ஜீவ சிவம் ஆன்மீக யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நாம் இருக்கிறது ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோசமங்கை அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். மங்களநாதர் ஆலயம், மங்களநாயகி மங்களநாதர் ஆலயம். இதனுடைய சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, மாணிக்க வாசகர் மண் முந்தியா மங்கை முந்தியா அப்படின்னு பாடிய பாடல் பெற்ற ஸ்தலம். அதாவது உலகத்திலே முதல் ஆலயம் இதுதான் அப்படிங்கிற சிறப்பு பெற்ற ஆலயம். அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாசத்துல வர்ற பௌர்ணமி அன்னைக்கு மரகத நடராஜர் அவருக்கு அன்னைக்கு தான் சந்தன காப்பு கலைப்பாங்க. உலக பிரசித்தி பெற்ற ஆருத்ரா தரிசனம் நடக்கக்கூடிய ஆலயம்தான் இந்த உத்திரகோசமங்கை. இப்படி சிறப்புகள் பல வாய்ந்த இந்த ஆலயத்திற்கு இப்ப நம்ம இன்னைக்கு பள்ளியறை பூஜை பார்க்கறதுக்காக இங்கே நாம் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தல விருட்சம் மூவாயிரம் ஆண்டுகளாக ஒரு இழந்த மரம் இன்றைக்கும் பசுமையாக இந்த ஆலயத்தில் இருக்குது. இப்போ நாங்கள் போயிருக்க அன்னைக்கு பிரதோஷம், பிரதோஷத்துக்கு அந்த நந்திக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி அப்போ பிரதோஷம் முடிஞ்சிருந்துச்சு. அப்போ தான் நாங்கள் இங்கே போயிருந்தோம். அதுபோக நம்ம போயிருந்தது பள்ளியறை பூஜை பார்க்க. இது வந்துட்டு ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் அவங்களுடைய திருவுருவச் சிலை. இவங்க வந்துட்டு இந்த ஆலயத்துக்கு பல தொண்டுகள் செஞ்சு இந்த ஆலயத்துக்கு பல சிறப்புகள் செஞ்சவங்க இவங்கெல்லாம். அவங்களுடைய சிலைகளை தான் இப்போ நாம் பார்க்குறோம். இதெல்லாம் சேதுபதி மன்னருடைய சிலைகள். இது வந்துட்டு பள்ளியறை பூஜைக்கு அந்த புறப்பாடு நடக்கும் பார்த்தீங்களா, சுவாமி புறப்பாடு. சிவன் வந்துட்டு அம்பாளுடைய சன்னதிக்கு போகக்கூடிய அந்த பூஜையை தான் இப்போ நாம் இங்கே பார்க்குறோம். இப்போ அதுக்கு நாம் தயாராக இருக்கோம். நீங்களும் அந்த பள்ளியறை பூஜையை சுவாமியோட புறப்பாடை கண்டு ஆசி பெறுங்கள். அனைவருக்கும் அடியே சரவணனின் ஆத்ம வணக்கம்.